ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Actually market related updates பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி சில கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்திருக்குது, முக்கியமான கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ். அது இல்லாமல் நாளைக்கு மார்க்கெட் நான் வீடியோ கால் தான் உங்களுக்கு வரும். ஸோ சண்டே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா February 1 budget session இருக்குது. அன்றைக்கி அந்த பட்ஜெட் செஷனில் மார்க்கெட் வந்து ஆக்டிவில் இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த ட்ரேடிங் அது ரிலேட்டட் இஷ்யூவில் ட்ரேடிங் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ரொம்பவே வொலட்டிலிட்டி இருக்கும். ஒரு சின்ன மிஸ்டேக்னாலும் உங்களோட மொத்த கேபிட்டலும் வாஷ் அவுட் ஆகும். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேர் அதை பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம், பண்ண தான் செய்வோம். ஸோ அதனால் அப்படி பண்ணுறவங்களாம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. நாளைக்கு தவறுகள் பண்ணிடாதீங்க. சில செக்டார் ஸ்டாக்ஸு, அதாவது எல்லாருமே பட்ஜெட்டை வாட்ச் பண்ணுங்கள். அந்த வாட்ச் பண்ணும்போது தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் குறிப்பாட்டு எந்தெந்த செக்டார்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை நாளைக்கு கிளியராக வந்து பட்ஜெட்டை எல்லாருமே கவனிச்சுக்கோங்க. சன்ஃபார்மாவோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ சன்ஃபார்மாவோட ரிசல்ட்ஸில் கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 16% வளர்ந்துருக்கு, 3369 கோடியாக இருக்குது. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் 13% வளர்ந்துருக்கு, 15,520 கோடியாக இருக்குது. எபிட்டா 23.4% வளர்ந்துருக்கு, 4,948 கோடியாக இருக்குது. மார்ஜின் 29.3%லேருந்து 31.9%ஆக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. 11 ரூபா பெர் ஷேர் வந்து இன்ட்ரீம் டிவிடன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஜான்வரி 20 அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. February 5ஆம் தேதி ரெக்கார்ட் டேட்டு. இந்த 11 ரூபா பெர் ஷேருக்கான அந்த இன்ட்ரீம் டிவிடனுக்கான ரெக்கார்ட் டேட் February 5ஆம் தேதி. என்னையிலேருந்து அது பேமெண்ட் ஆகும் அப்படின்னா February 16ஆம் தேதியிலேருந்து பேமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த குவார்ட்டரில் யூஎஸோட சேல்ஸு ஒரு ஃப்ளாட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இயர் ஆனர் பேசிஸில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது $477 மில்லியன் இருக்குது. டோட்டல் கன்சாலிடேட்டட் சேல்ஸில் இது 27.5%ஆக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவங்க அப்டேட் கொடுத்துருக்கிறது இந்த நியூ லேபர் கோட்னால அதில் ஒரு 489 கோடி பேருக்கு எக்ஸப்ஷனல் ஐட்டம்ஸில் நியூ லேபர் கோட்னால. ஸோ சன்ஃபார்மாவோட சேல்ஸ் நீ பார்க்கும்போது, அதாவது தேர்ட் குவார்ட்டரில் 15,469 கோடியாக இருக்குது. இது ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது 15.1% வளர்ந்துருக்கு. குளோபல் இனோவேட்டிவ் மெடிசன் சேல்ஸ் 423 மில்லியன் டாலர்ஸாக இருக்குது. இதில் $55 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா மைல் ஸ்டோன் பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாட்டு ரிசல்ட்ஸை பார்க்கும்போது சன்ஃபார்மாக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி தான் தெரியுது. குளோபல் இனோவேட்டிவ் மெடிசன் சேல்ஸாக இருக்கட்டும் சரி, யூஎஸோட மெடிசன் சேல்ஸ் ஃப்ளாட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது இல்லாமல் குளோபல் இனோவேட்டிவ் மெடிசன் சேல்ஸ் வந்து 13% வளர்ந்துருக்கு. இதில் போத் எக்ஸ் மைல் ஸ்டோனை சேர்த்து 21.2%ஆக இருக்குது சேல்ஸில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1595 ரூபா லாஸ்ட் மார்க்கெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவ் ரியாக்ஷனில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு சன்ஃபார்மா. பட் சன்ஃபார்மா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா சிப்லா, நாட்கோ, ரெட்டிஸ் இதில் ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. சன்ஃபார்மா எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இருக்குன்னா வச்சுக்கோங்க. 11 ரூபா பெர் ஷேர் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கிடைக்கும். பட் ஃப்ரெஷ் என்ட்ரி இப்போதைக்கு எடுக்கிறது எனக்கு ஓகேவா படலை.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெனிசுலாவில் இப்போ இருக்கிற ஆக்டிங் பிரசிடென்ட் ரோட்ரிகியூஸ் அவங்க வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த பைலேட்ரல் ட்ரேட் சம்மந்தமாட்டு பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ரஷ்யாட்ட வந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அமெரிக்கா போட்ட சாங்ஷனால் இப்போ ரஷ்யாட்ட வந்து ட்ரேட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. குறிப்பாக ரஷ்யா நமக்கு டிஸ்கவுண்டில் ஆயில் கொடுக்குறாங்க. அது இப்போது இங்கே இருக்கிற கம்பெனிஸால் வாங்க முடியாமல் இருக்கிறது. அதனால அமெரிக்கா தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெனிசுலாவை ஓன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அதை ரூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆக்டிங் பிரசிடென்ட் இருந்தாலும் அமெரிக்கா தான் வெனிசுலாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு என்ன ஓகேனா, வெனிசுலாட்டேருந்து இந்தியா ஆயில் வாங்குறது அமெரிக்காவுக்கு ஓகே, ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்குறது தான் ட்ரம்புக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஸோ வெனிசுலாவோட பிரசிடென்ட்டும் ஆக்டிங் பிரசிடென்ட்டும் நம்மளோட பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க பைலேட்ரேட் சேல் சம்மந்தமாட்டு, ட்ரேட் சம்மந்தமாட்டு. ப்ளஸ் அங்கேருந்து நீங்கள் வந்து ஆயில் வாங்குறது வாங்குங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்தியாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஓகே சொன்னதாட்டு நியூஸ் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர்கிட்ட வெனிசுலாவோட ஆக்டிங் பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா ஃபோனில் இது சம்மந்தமாட்டு பேசியிருக்கிறாங்க. ஆஃப்டர் that பார்க்கும்போது சிடிஎஸ்எலோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட் 2.5% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 133 கோடி. ரெவன்யூ 9.5% வளர்ந்துருக்கு, 304 கோடியாக இருக்குது. எபிட்டா ஃப்ளாட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு, 161 கோடியாக இருக்குது. மார்ஜினும் பார்க்கும்போது 57.8%லேருந்து 52.9% ஆட்டு குறைஞ்சிருக்குது. மார்ஜின் ரொம்ப அடி வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு 5 பேசிஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மார்ஜின் காலியாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் அவங்க என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, சாரி 5 பேசிஸ் பாயிண்ட் இல்லை, 5% பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் பெருசாட்டு இந்த நியூ லேபர் கோட்லாம் அவங்க கம்பெனியில் பெருசாட்டு ஃபினான்ஷியல் இம்பேக்ட் எதுவுமே ஏற்படுத்தலை. அப்படி ஏற்படுத்தாததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் கொஞ்சம் மாட்ரேட்டாக தான் இருக்குது. ரெவன்யூ ஒரு 9% வளர்ந்துருக்கு. மற்றபடி எல்லாமே மார்ஜினலி தான் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ரெவன்யூவை தவிர்த்து ப்ராஃபிட்டு, எபிட்டா, மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ப்ரெஷராக மாறி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து சிடிஎஸ்எல் போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட். 1319 ரூபாவில் இருக்குது. 58 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்கிறாங்க. ஸோ இதுவும் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இப்போதைக்கு வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் 48% ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 502 கோடியாக இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் 12% வளர்ந்துருக்கு, 5492 கோடியாக இருக்குது. கிராஸ் நான் பெர்ஃபார்மிங் அசட் 1.86%ல இருந்து 1.69%ஆக கம்மியாக இருக்குது. நெட் என்பிஏ 0.53%ஆக இருக்குது, which means marginal improve ஆயிருக்கு. 0.52%லேருந்து 0.53% இன்க்ரீஸ் ஆயிருக்கு net NPA. But gross NPA கம்மியாக இருக்குது. ஸோ இது ஒரு நெகட்டிவ் அப்டேட்டாக இருக்குது. கிராஸ் என்பிஏ பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு, நெட் என்பிஏ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இல்லாமல் ப்ரொவிஷன்ஸ் வந்து 3.7% சீக்வன்ஷியல் பேசிஸில் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது தவிர்த்து நம்ம பார்க்க வேண்டியது அந்த கிரெடிட் கார்டு போர்ட்ஃபோலியோ அது எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, 4.3 மில்லியனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெல்த் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் 31% வளர்ந்துருக்கு, 58,957 கோடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ We Vaidyanathan managing director and CEO இருக்கிறாரு. ஸோ இந்த செக்மெண்ட்டில் வந்து கோர் செக்மெண்ட் ஒரு நல்ல மொமெண்டம் இருந்திருக்கு, ஸ்ட்ராங் பிஸ்னஸ் மொமெண்டம் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லெண்டிங் அண்ட் டெபாசிட்டும் நல்ல ஒரு க்ரோத் இருந்திருக்கு. வெல்த் மேனேஜ்மெண்ட் அண்ட் டிரான்சாக்ஷன் பேங்கிங்லையும் நல்ல ஒரு க்ரோத் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்க்கும்போது 6%லேருந்து 5.76% ஆட்டு குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி குறைஞ்சிருக்குன்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது நெட் என்பிஏ ஒரு மார்ஜினல் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சிருக்கு, பட் ப்ராஃபிட் நெக்ஸ்ட் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் இதெல்லாம் நான் ஒரு நல்ல க்ரோத் காமிச்சிருக்கு. கிராஸ் என்பிஏயும் குறைஞ்சிருக்குது. ஸோ IDFC first பேங்கோட ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது பெட்டராக தான் இருக்குது கொஞ்சம் பார்க்கும்போது. IDFC first பேங்கோட ஷேர் ப்ரைஸ் 83 ரூபா 50 காசில் க்ளோஸ் ஆயிருக்கு, which means ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவ் ரியாக்ஷனில் இருக்குது. முன்னாடியே கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, பட் ஃப்ரெஷ் என்ட்ரி இப்போதே வெயிட் பண்ணுங்கள். எகைன் ஒரு 65 60 அந்த ரேஞ்ச் வரும்போது பார்த்துக்கலாம். ரொம்ப நாள் நமக்கு அந்த சான்ஸ் கொடுத்துச்சு IDFC first bank. இப்போ 83 மேலே வந்திருக்குது. ஸோ இருக்குன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இதில் கிடைக்க சான்ஸ் இருக்குது IDFC first பேங்க்கில். ஆஃப்டர் that கெயிலோட Q3 results வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த குவார்ட்டரில் கெயிலோட ரிசல்ட்ஸ் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 27% இந்த குவார்ட்டரில் விழுந்திருக்கு. 1602, சாரி, ப்ராஃபிட் வந்து 27% மேலே விழுந்திருக்கு, 1602 கோடியாக இருக்குது. ரெவன்யூ வந்து 2.7% விழுந்திருக்கு, 34,075 கோடியாக இருக்குது. எபிட்டா 17% விழுந்திருக்கு, 2655 கோடியாக இருக்குது, 2655 கோடியாக இருக்குது. மார்ஜின் 9.1%லேருந்து 7.8%ஆக குறைஞ்சிருக்கு. தர்ம அடி வாங்கியிருக்கிறாங்க அந்த குவார்ட்டரில். ஆக்சுவலி எபிட்டால அவங்களோட டிரான்ஸ்மிஷன் சர்வீஸ் பிஸ்னஸ், அதாவது நேச்சுரல் கேஸ், எல்பிஜி இதை கம்பைன் பண்ணி பார்க்கும்போது மார்ஜினலி விழுந்திருக்கு, 1506 கோடியாக இருக்குது. நேச்சுரல் கேஸ் மார்க்கெட்டிங் செக்மெண்ட் எபிட்டு 853 கோடியாக இருக்குது, இதுவும் 34% விழுந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸும் லாஸில் போயிருக்குது. குறிப்பாட்டு அதில் எபிட் லாஸ் வந்து 299 கோடி இருந்துச்சு செப்டம்பரில், இப்போ அது 482 கோடியாக மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா per share interim dividend announcement பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி ரெக்கார்ட் டேட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிஎஸ்சி செக்டர் ஸ்டாக்ஸ்லாம் நான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். டிவிடெண்டுக்காண்டி சில கம்பெனிஸ் நான் கன்சிடர் பண்ணி வச்சிருக்கிறேன். பட் பிஎஸ்சி செக்டரில் ரிட்டர்ன்ஸ் வராது, நல்ல டிவிடெண்ட் கிடைக்கும். இதான் என்னோட ஒப்பீனியன். டாடா ஸ்டீல் வந்து ட்ரிவனி பெல்லட்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதில் 50% ஸ்டேக் வந்து அக்யூசிஷன் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட 635 க்ரோர்ஸுக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் கமிஷன் ஆஃப் அப்ரூவல் வந்து ஜனவரி 20 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டாடா ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டு. ட்ரிவனி பெல்லட்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதில் தான் அந்த ஸ்டேக் அக்யூசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ட்ரிவனி பெல்லட்ஸ் பிரைவேட் லிமிடெடாக டாடா ஸ்டீல் டேக் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க 50%. இப்போ டாடா ஸ்டீலோட இது ஒரு சப்சிடியாட்டு மாறுது, டைரக்ட் சப்சிடியாட்டு மாறுது. இந்த ட்ரிவனி பெல்லட்ஸ் பிரைவேட் லிமிடெட் பார்த்தீங்கன்னா பிராமணி ரிவர் பெல்லட்ஸ் பிரைவேட் லிமிடெடில் 100% ஸ்டேக் ஓன் பண்ணுறாங்க. ஸோ டாடா ஸ்டீல் வந்து இன்டைரக்ட்லி இந்த பிரமாணி ரிவர் பெல்லட்ஸ் பிரைவேட் லிமிடெடில் 50% ஸ்டேக் வந்து இன்டைரக்ட்லி ஓன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு கம்பெனிஸுமே டாடா ஸ்டீலோட சப்சிடியாட்டு மாறுது அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டாடா ஸ்டீலுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டாக இருக்குது.
நெக்ஸ்ட் பார்க்கும்போது எஸ்பிஐ இவங்க வந்து சக்கரா அப்படிங்கிற ஒரு இதை ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், குறிப்பாட்டு ஃபினான்சிங் இந்த sector renewable energy, semiconductor, electric mobility, data centre இந்த மாதிரி கம்பெனிஸுக்கு எல்லாமே, இந்த மாதிரி செக்டாருக்கு எல்லாமே லார்ஜ் கேபிட்டல் தேவைப்படும். ஸோ அவங்களுக்கு ஃபைனான்சிங் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் சக்கரா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் 100 ட்ரில்லியன் அளவுக்கு ஃபண்டிங் பண்ண பிளான் போட்டிருக்கதாட்டு எஸ்பிஐ வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்த அப்டேட்டு. ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி டிடாங் பவரை வந்து 1728 கோடிக்கு டேக் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து அந்த ப்ராஜெக்டில் கமிஷனுக்கு வர்றது, ப்ராஜெக்ட் வந்து ஆப்ரேஷனலுக்கு வர்றது அக்டோபர் 2026இல் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. கினார் டிஸ்ட்ரிக்டில் ஹிமாச்சல் பிரதேசில் இது லொக்கேட்டட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 150 மெகாவாட் ஹைட்ரோ ப்ராஜெக்ட். இது ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜிக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பிர்லா கார்பரேஷனோட ரிசல்ட்ஸ். ஆக்சுவலி நெட் ப்ராஃபிட் 69% வளர்ந்துருக்கு, 52 கோடியாக இருக்குது. எபிட்டா பார்க்கும்போது 292 கோடியாக இருக்குது, 18% வளர்ந்துருக்கு. ரெவன்யூ ஒரு 4.2% டிக்ளைன் ஆயிருக்கு, 2158 கோடியாக இருக்குது. மார்ஜின் பார்த்தீங்கன்னா 13.5%லேருந்து, சாரி மார்ஜின் வந்து 11%லேருந்து 13.5% எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த குவார்ட்டரில் அவங்களோட ஜூட் டிவிஷன் வந்து சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா ரா ஜூட் சப்ளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் எக்ஸ்கலேஷன் இருந்திருக்கு. அதனால ஜூட் டிவிஷனில் வந்து சில சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா மார்ஜின் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, ஓகே. பட் ரெவன்யூ ஒரு 4% விழுந்திருக்கு, எபிட்டா 18% வளர்ந்துருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் வளர்ந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ரெவன்யூ டிப் ஆயிருக்கு. இது பிர்லா கார்பரேஷன் போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட்டு. ஸ்டவ் கிராஃப்டோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த குவார்ட்டரில் ரிசல்ட்ஸ் மொக்கையாக இருக்குது. ஏன்னா ப்ராஃபிட்டே 66% விழுந்திருக்கு, வெறும் 4 கோடி தான் ப்ராஃபிட் வந்திருக்கு. கன்சியூமர் டியூரபிள்ஸில் டிமாண்ட் வந்து மியூட்டடாக இருந்திருக்கு. ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் 6% காலி, 378 கோடியாக இருக்குது. எபிட்டா 15% விழுந்திருக்கு, 34 கோடியாக இருக்குது. கம்பெனி வந்து 17 நியூ ஸ்டோர் இந்த குவார்ட்டரில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் அவுட்லெட்ஸ் வந்து 313 அவுட்லெட்ஸாக இருக்குது. அவங்க 27க்குள்ளே 500 ஸ்டாண்டலோன் அவுட்லெட்ஸை வந்து நாங்கள் செட் பண்ணிடுவோம் அந்த பிஜிஎன் ஸ்டோர்லன்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டவ் கிராஃப்ட் போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட். பட் மொக்க ரிசல்ட்ஸ் தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த குவார்ட்டரில் பார்க்கும்போது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டன்ட் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் கமெண்ட்ஸில் சில கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க, நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக டைம் கிடைக்கும் நேரம் நான் அதை அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து சாட்டர்டே மட்டும் தான் leave day, market leave days. இனி நாளைக்கு Sunday active marketing days. So அன்னைக்கு இருக்க நியூஸை தான் நம்ம வந்து கவர் பண்ண முடியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு இடைக்கிடைக்கு அப்படி இப்படி மீட்டிங்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் அது மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, நான் அதை எடுத்துகிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலி ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ்லாம் ஃபண்டமெண்டலி சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நான் நிறைய வாட்டி அப்டேட் பண்ணிட்டேன். பட் நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க. மேக்ஸிமம் சண்டே நாளைக்கு கவர் பண்ண பார்க்குறேன். ஏன்னா நாளைக்கு ஆக்டிவ் மார்க்கெட்டிங் டேஸ் இருக்கிறதுனால அன்னைக்குள்ள நியூஸை தான் கேதர் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ஒரு வீக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் பாதி பாதியாக நான் ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.